புறாவும் எறும்பும். ஒரு ஊரில் ஒரு புறாவும் எறும்பும் இருந்துச்சாம். ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களாம். ஒரு நாள் எறும்பு வந்து தண்ணிக்குள்ளே விழுந்ததை புறா மேலேருந்து பார்த்துச்சாம். ஐயோ, நம்மளுடைய நண்பனாக இருக்கிற எறும்பு வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இலைகளெல்லாம் பிச்சு போடுமா. பிச்சு போட்டோன்னே அதில் எறும்பு ஏறி தப்பிச்சு கரைக்கு வந்துடுமா. உடனே ரொம்ப thank you, நீ செஞ்ச செயலை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே உண்மையாக போய் அதை கையை பிடிச்சி சொல்லுமா. ஒரு நாள் திடீர்னு ஒரு வேட்டைக்காரன் வந்துடுவானா. வந்து புறாவை நேராக பார்த்து அம்பு வச்சு குறி வச்சிட்ருப்பானா. இதை யார் பார்த்துருவா? எறும்பு பார்த்துரும். எறும்பு என்ன செய்யும்? உடனே வேகமாக போய் ஐயோ நம்மளுடைய நண்பனை பார்த்து குறி வச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேடனோட காலில் கடிச்சு வச்சிரும். கடிச்சு வச்சனோட வேறு வேடனோட அம்பு வந்து குறி மாறிடும். அதனால புறா வந்து தப்பிச்சிரும். உடனே புறா நம்ம எறும்புக்கிட்ட போய் நீ என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, என்னோட கஷ்ட காலத்தில் நீ தான் வந்து காப்பாற்றிருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் எப்போவுமே திக் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்களாம். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆபத்தில் வந்து நமக்கு யார் உண்மையிலே ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்க தான் நம்மளோட உண்மையான நண்பன்.